அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னைக்கு நம்ம இந்த உரையாகல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லிக் கொடுத்த சில முக்கியமான பாதுகாப்பு துஆக்கள், ஜிக்ர்கள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம் ஆமா, இது வந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. மன அமைதிக்கும் ஷைத்தானோட தீங்கிலிருந்தும் மற்ற கஷ்டங்கள்லிருந்தும் பாதுகாப்பு தேடுறதுக்கும் உதவுற விஷயங்கள்.
கரெக்ட். இது ஏதோ சாதாரண வார்த்தைகள் இல்ல. இது எல்லாமே நமக்கு அல்லாஹ் கொடுத்த கருவிகள் மாதிரி. நம்ம இன்னைக்கு பேசுற விஷயங்களுக்கு ஆதாரம் நபிமொழிகள், அதாவது ஹதீஸ்கள் தான்.
ஆ முக்கியமா அஹ்மத், புகாரி, அபூ தாவூத், நசையி, திர்மிதி, இப்னு மாஜா இந்த மாதிரி ஹதீஸ் கிரந்தங்கள்ல வர்ற நம்பகமான செய்திகளை வச்சு தான் பேச போறோம்.
நம்ம நோக்கம் என்னன்னா, இத வெறுமனே ஓதுறதோட நிக்காம அதோட அர்த்தம் என்ன, அதுல என்ன சிறப்பு இருக்கு, அத ஓதுறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படிங்கறத உங்களுக்கு, அதாவது நேயர்களுக்கு புரிய வைக்கணும், இல்லையா?
நிச்சயமா. ஏன்னா அர்த்தம் புரிஞ்சு கேட்கும்போது அதோட தாக்கமே வேற மாதிரி இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், வெறும் வார்த்தையை உச்சரிக்கிறதுக்கும் யாருக்கிட்ட கேட்கிறோம் என்ன கேட்கிறோம்னு உணர்ந்து கேட்கறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஆமா, அந்த உணர்வு தான் நம்ம ஈமான பலப்படுத்தும். சரி, அப்ப முதல் துவாக்கு போலாமா?
போலாம்.
இது ரொம்ப முக்கியமான துவா. காலையில, மாலையில, அப்புறம் தூங்க போறதுக்கு முன்னாடி ஓத வேண்டியது. இதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. அபூபக்கர் ரஸியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்டாங்களாம்.
ஆமா, அபூபக்கர் ரஸியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட, அல்லாஹ்வின் தூதரே, காலையிலயும் மாலையிலயும் படுக்கைக்கு போகும்போது நான் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்க.
ஆலிமல் கைபி வஷ்ஷஹாததி ரப்ப குல்லி ஷைஇன் வ மலீகஹு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி வ மின் ஷர்ரி ஷைத்தானி வ ஷிர்கிஹி.
சுப்ஹானல்லாஹ், இந்த துவாவோட ஒவ்வொரு வரியும் எவ்வளவு ஆழமானது. கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாமா?
கண்டிப்பா.
முதல்ல அல்லாஹும்ம ஃபாத்திர சமாவாத்தி வல் அர்தி, யா அல்லாஹ், வானங்களையும் பூமியையும் படைத்தவனே. இது அல்லாஹ்வோட கிரியேட்டிவிட்டி, அவனோட மகத்துவத்தை நாம ஏத்துக்கிறோம்.
ஆமா, யார்கிட்ட கேட்க போறோம்னு முதல்ல சொல்றோம். அடுத்தது ஆலிமல் கைபி வஷ்ஷஹாததி, மறைவானதையும் வெளிப்படையானதையும் அறியிறவனே. நம்ம மனசுக்குள்ள இருக்கிறதுல இருந்து இந்த உலகம் வரைக்கும் எல்லாமே அவனுக்கு தெரியும்.
கரெக்ட். நம்ம தேவை, பயம், பலவீனமெல்லாம் அவனுக்கு தெரியுங்கிற உணர்வோட கேக்குறோம். அதுக்கப்புறம் ரப்பு குல்லி ஷைன் வ மலிக்கஹு, எல்லா பொருளுக்கும் அதிபதியே, அதோட அரசனே, எல்லாமே அவனோட கண்ட்ரோல்ல இருக்கு.
ம் அவனே ஓனர், அவனே மேனேஜர், அவனோட பெர்மிஷன் இல்லாம எதுவும் நடக்காது. இந்த முதல் மூணு பகுதியிலையும் அல்லாஹ்வோட பவர், நாலேஜ் எல்லாத்தையும் சொல்லி புகழ்ந்துட்டு அப்புறம் நம்ம உறுதிமொழி.
என்னதாது?
அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேற யாரும் இல்லைன்னு நான் சாட்சி சொல்றேன். இதுதான் தவ்ஹீத். இதை ஏத்துக்கிட்டு தான் நம்ம தேவைய சொல்றோம்.
ரொம்ப சரியான வரிசை இது. அல்லாஹ்வை புகழ்ந்து தௌஹீத சொல்லி அப்புறம் நம்ம பலவீனத்தை சொல்லி பாதுகாப்பு தேடுறோம். அந்த பகுதி தான் ரொம்ப முக்கியம்.
அஊது பிக மின் ஷர்ரி நஃப்சி, என் மனோ இச்சையோட தீங்கிலிருந்து உங்ககிட்ட பாதுகாப்பு தேடுறேன்.
சுஹானல்லா, பாருங்க, வெளியில இருந்து வர்ற தீங்க விட முதல்ல நம்ம நஃப்ஸ்ல இருந்து பாதுகாப்பு கேட்க சொல்றாங்க.
ஆமா, நம்ம மனசு, ஆசைகள் சில சமயம் நம்மள தப்பா கொண்டு போயிடும். அதிலிருந்து முதல்ல பாதுகாப்பு.
உண்மைதான், நிறைய பிரச்சனைக்கு காரணம் நமக்குள்ளே தான் இருக்கு. அடுத்து வமின் ஷர்ரி ஷைத்தானி வ ஷிர்கிஹி.
ஆ, ஷைத்தானோட தீங்கிலிருந்தும் அவனோட ஷிர்கிலிருந்தும் உங்ககிட்ட பாதுகாப்பு தேடுறேன். ஷைத்தான் நமக்கு எதிரி, அவன் பாவத்தை செய்ய தூண்டுவான்.
இங்க ஷிர்க்குனும் தனியா சொல்றதுக்கு காரணம்?
ஏன்னா ஷைத்தானோட மெயின் டார்கெட்டே நம்மள ஷிர்க்ல விழ வைக்கிறது தான். அது நேரடியா செலவணக்கமா இருக்கலாம், இல்ல மறைமுகமா இருக்கலாம். முகஸ்துதி, மத்தவங்க மேல அல்லாஹ்வை விட அதிக நம்பிக்கை வைக்கிறது, இதெல்லாம் கூட.
ஓஹோ.
ஆமா, அதனால ஷைத்தானோட தீங்கிலையும் குறிப்பா அவன் தூண்டக்கூடிய அந்த ஷிர்க்குங்கிற பயங்கரமான பாவத்திலிருந்தும் அல்லாஹ் கிட்ட தனியா பாதுகாப்பு தேடுறோம்.
அல்ஹம்துலில்லா, எவ்வளவு ஒரு கம்ப்ளீட் பாதுகாப்பு பாருங்க. நம்ம உள்ளத்து எதிரி, வெளியில இருக்கிற எதிரி, அவன் கொண்டு வர பெரிய பாவம், இது எல்லாத்திலிருந்தும் காலையில மாலையில தூங்க போகும்போதும் பாதுகாப்பு தேடிட்டா மனசுக்கு எவ்வளவு நிம்மதி.
ஆமா, இது ஒரு கவசம் மாதிரி. காலையில ஓதிட்டா நாள் முழுக்க, மாலையில ஓதிட்டா இரவு முழுக்க, தூங்கும்போது ஓதிட்டா அந்த தூக்கத்திலையும் இது பாதுகாப்பு. இன்ஷா அல்லாஹ் நம்ம பலவீனத்தை ஒத்துக்கிட்டு அல்லாஹ் கிட்ட சரணடைகிறோம்.
ரொம்ப அருமை. இதை எல்லாரும் வழக்கமாக்கிக்கணும். சரி, இது ஒரு வகை. இன்னொரு பக்கம் அல்லாஹ்வை ஜிக்ர் பண்றது மூலமா கிடைக்கிற நன்மைகளும் அதிகம் இல்லையா?
நிச்சயமா. அப்படி ஒரு முக்கியமான ஜிக்ர் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ஒரு நாளைக்கு நூறு தடவை இதை சொல்றாங்களோ அவங்களுக்கு பெரிய நன்மைகள் கிடைக்கும்னு.
அது என்ன ஜிக்ர்?
அது வந்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். வார்த்தை சிம்பிள், ஆனா அர்த்தமும் பலனும் ரொம்ப பெருசு.
இதோட பொருள் என்ன?
லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேற யாரும் இல்லை. மறுபடியும் தவ்ஹீத். வஹ்தஹு லா ஷரீக லஹ், அவன் தனித்தவன், அவனுக்கு இணையில்லை எதிலையுமே. லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, ஆட்சி அவனுக்குத்தான், எல்லா புகழும் அவனுக்குத்தான். வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், அவன் எல்லா பொருள் மேலையும் சக்தியுடையவன், அவனால முடியாதது எதுவுமே இல்லை.
சுப்ஹானல்லா, தௌஹீதை எவ்ளோ அழகா சொல்லுது. சரி, அந்த நன்மைகள் என்னென்ன? நூறு தடவை சொன்னா என்ன கிடைக்கும்?
புகாரில வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் இதை நூறு தடவை சொல்றாங்களோ அவங்களுக்கு ஒன்னு பத்து அடிமைகளை உரிமை விட்ட நன்மை.
பத்து அடிமைகள்.
ஆமாம். ரெண்டு, நூறு நன்மைகள் எழுதப்படும். மூணு, நூறு தீமைகள் அழிக்கப்படும். நாலு, அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு.
அல்லாஹு அக்பர்.
அஞ்சாவது பாயிண்ட் தான் ஹைலைட். அவர் செஞ்சதை விட சிறந்ததை யாரும் செஞ்சிருக்க முடியாது, அவரை விட அதிகமா ஓதினவரை தவிர.
யோசிச்சு பாருங்க, பத்து அடிமை விடுதலை, நூறு நன்மை, நூறு பாவம் போகுது, நாள் முழுக்க ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு. இதை விட ஒரு நல்ல டீல் கிடைக்குமா?
நிச்சயமா இல்ல. இது அல்லாஹ்வோட கருணை. அதுவும் அந்த கடைசி பாயிண்ட் நம்மள இன்னும் அதிகமா செய்ய தூண்டுது இல்லையா? நல்ல விஷயத்துல போட்டி போடணும்.
உண்மைதான். இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஆனா பலன் பாருங்க. இத டெய்லி செஞ்சா நம்ம ஈமானுக்கும் பாதுகாப்புக்கும் எவ்ளோ நல்லது. அல்ஹம்துலில்லா.
ஆமா, பஜ்ருக்கு அப்புறமோ இல்ல வேற எப்போவாவது செஞ்சுக்கலாம். முக்கியம் அந்த கவுண்ட் முடிக்கிறதும் அர்த்தத்தை அப்பப்ப யோசிக்கிறதும்.
சரி, அடுத்ததுக்கு போலாம். இப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஓத வேண்டிய ஒரு துவா. இதுவும் ரொம்ப முக்கியம். வெளியே போனா பலர பாக்குறோம், பல சூழ்நிலை வருது இல்ல?
ஆமா, அதுக்கு தான் இந்த துவா. இது அபு தாவூத், திர்மிதி மாதிரி பல ஹதீஸ் புக்ல இருக்கு. துவா இதுதான்: அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதில்ல அவ் அஜில்ல அவ் உஜல்ல அவ் அவ்லிம அவ் உத்லம அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய.
இதுலயும் நிறைய விஷயம் இருக்கு போல.
கண்டிப்பா. இது ஒரு விரிவான பாதுகாப்பு. முதல்ல அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, யா அல்லாஹ் உங்ககிட்ட பாதுகாப்பு தேடுறேன். எதிலிருந்து? நாலு ஜோடி விஷயங்கள்.
நாலு ஜோடியா?
ஆமா. முதலாவது அன் அதில்ல அவ் உதில்ல, நான் வழி தவறுறதிலிருந்தும் இல்ல மத்தவங்களால நான் வழி கெடுக்கப்படுறதுல இருந்தும். நானா தப்பா போகக்கூடாது, மத்தவங்களாலும் தப்பா போகக்கூடாது.
ஆமா, ரெண்டுமே டேஞ்சர் தான். அடுத்தது?
இரண்டாவது அவ் அஜில்ல அவ் உஜல்ல, நான் சருகிடுறதுல இருந்தும் தப்பு பண்றது, இல்ல மத்தவங்களால சருகு வைக்கப்படுறதுல இருந்தும். சின்ன தப்பு பெரிய தப்பு எது செஞ்சிடக்கூடாது, மத்தவங்கள என்ன தப்பு செய்ய வச்சிடக்கூடாது.
ஓகே, நம்ம செயல்கள்ல வர்ற தப்பு இது. மூணாவது?
மூன்றாவது அவ் அவ்வுலிமன அவ் யுஜ்ஹல அலையா, நான் மத்தவங்களுக்கு அநீதி செய்யறதுல இருந்தும் இல்ல மத்தவங்க எனக்கு அநீதி செய்யறதுல இருந்தும். இது ரொம்ப முக்கியம். யாருக்கும் நாம அநீதி பண்ணிடக்கூடாது, யாரும் நமக்கும் அநீதி பண்ணிடக்கூடாது.
சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பேலன்ஸ்டா இருக்கு பாருங்க. இஸ்லாமோட நீதி இதுல தெரியுது. கடைசி ஜோடி.
கடைசி அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலையா, நான் மத்தவங்க கிட்ட அறியாமையா, அதாவது மூர்க்கமா நடந்துக்கிறதுல இருந்தும் இல்ல மத்தவங்க என்கிட்ட அறியாமையா நடந்துக்கிறதுல இருந்தும். கோபத்துல கண்ட்ரோல் இல்லாம முரட்டுத்தனமா நடந்துக்காம இருக்கணும். மத்தவங்களும் நம்ம கிட்ட அப்படி நடந்துக்க கூடாது.
அல்ஹம்துலில்லாஹ். வழி தவறுதல், சருகல், அநீதி, அறியாமை, மூர்க்கத்தனம், இந்த நாலு தான் வெளியில போனா வர்ற பிரச்சனை. இதுல நாம மத்தவங்களுக்கு செய்யறது, மத்தவங்க நமக்கு செய்யறது ரெண்டுல இருந்தும் பாதுகாப்பு.
ஆமா, இது வெறும் துவா இல்ல, நம்ம நடத்தைய சரி பண்ற வழிகாட்டியும் கூட.
இத ஓதிட்டு போறவரு கொஞ்சம் கவனமா இருப்பாரு. நான் யாருக்கும் அநீதி செய்யக்கூடாது, மூர்க்கமா நடக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வரும்.
ஆமா, நம்ம பழகுற விதத்தையே இது மாத்தும். அர்த்தம் உணர்ந்து ஓதினா கேரக்டர்லயும் நல்ல மாற்றம் வரும்.
நிச்சயமா. இதுதான் இந்த துவாக்களோட அழகு. வெறும் வார்த்தை இல்ல, வாழ்க்கைக்கு வழிகாட்டி.
அல்ஹம்துலில்லா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. அப்போ இன்னைக்கு நாம மூணு முக்கியமான விஷயங்கள் பார்த்திருக்கோம். காலை மாலை தூக்க துவா, நூறு தடவை சொல்ற திக்ர், அப்புறம் வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஓதுற துவா.
ஆமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த பொக்கிஷங்கள் இவை. இந்த மூன்றையும் நாம விடாம பிடிச்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை எவ்வளவு நிம்மதியா பாதுகாப்பா இருக்கும்னு பாருங்க. தொடர்ந்து ஓதி அர்த்தத்தை சிந்திச்சா அல்லாஹ்வோட பாதுகாப்பும் நன்மைகளும் கண்டிப்பா கிடைக்கும்.
அல்ஹம்துலில்லா. சரி, நிறைவுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு, அதாவது நேயர்களுக்கு ஒரு இறுதி சிந்தனை சொல்லுங்களேன்.
ம் நாம இன்னைக்கு பார்த்த அந்த துவாக்கள், திக்ருலாம் வெறும் சடங்கா வார்த்தையா மட்டும் பார்க்காம இதோட ஆழக்க உணர்ந்து நம்ம வாழ்க்கையில இதோட தாக்கத்தை எப்படி அதிகப்படுத்தலாம்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உதாரணமா அந்த வீட்டை விட்டு வெளியே போற துவா இருக்கே, அத ஓதும்போது சும்மா சொல்லிட்டு போகாம, யா அல்லாஹ், நான் இன்னைக்கு யாரையும் வழி கெடுக்க மாட்டேன், நானும் வழி கெட மாட்டேன், நான் தப்பு செய்ய மாட்டேன், மத்தவங்களும் என்ன தப்பு செய்ய விடாம பாத்துக்கோ, நான் யாருக்கும் அநீதி செய்ய மாட்டேன், என் மேலேயும் அநீதி நடக்காம பாத்துக்கோ, நான் யார்கிட்டயும் முரட்டுத்தனமா நடக்க மாட்டேன், மத்தவங்களும் என்கிட்ட அப்படி நடக்காம பாத்துக்கோன்னு அந்த ஒவ்வொரு பாயிண்ட்டையும் மனசுல நிறுத்தி உண்மையா ஒரு உறுதியோட அந்த உணர்வோட நீங்க வழிய போனா எப்படி இருக்கும், உங்க நாள் எப்படி அமையும் யோசிங்க.
ஆமா.
வெறும் நாக்கால சொல்றதை விட உள்ளத்தாலையும் செயலாலையும் இதை எப்படி கொண்டு வரலான்னு பாருங்க. இது நம்மள இன்னும் நல்ல முஸ்லீம் ஆக்கும்.
இன்ஷா அல்லாஹ். நிச்சயமா இந்த உரையாடல் உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இந்த துவாக்களையும் திக்ருகளையும் உங்க வாழ்க்கையில கொண்டு வர அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.
ஆமேன்.
இந்த பதிவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், குடும்பத்தினர் கூட ஷேர் பண்ணுங்க. நல்லதை பகிர்ந்துக்கிறதும் நல்லது தானே.
ஆமா, சதகத்துல் ஜாரியாது.
அப்புறம் இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை சந்திப்போம்.
வா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.